அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி பற்றி முக்கியமாக வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி என்பது கீழ்கண்டவற்றுள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஒரு முனை வரி. ஜிஎஸ்டி வந்து ஒரு முனை வரி. இரண்டாவது வினா, ஜிஎஸ்டி பற்றி கூறும் விதி. ஜிஎஸ்டி பற்றி கூறும் விதி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரநூத்தி எழுபத்தொம்போது ஏ. ஜிஎஸ்டி பற்றி கூறும் விதி இரநூத்தி எழுபத்தொம்போது ஏ. மூன்றாவது வினா, ஒரே நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஜிஎஸ்டி. நாலாவது வினா, ஜிஎஸ்டி முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? ஜிஎஸ்டியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி பிரான்ஸ். ஜிஎஸ்டியை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். ஐந்தாவது வினா, ஜிஎஸ்டி முதன் முதலில் பிரான்ஸ் நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஜிஎஸ்டி பிரான்ஸில் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆறாவது வினா, நூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? நூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் எதை பற்றி கூறுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஜிஎஸ்டி பற்றி கூறுகிறது. நூற்றி ஒன்றாவது திருத்தம் ஜிஎஸ்டி. ஏழாவது வினா, ஜிஎஸ்டி என்பதன் விரிவு என்ன? ஜிஎஸ்டி என்பதன் விரிவு என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, option B goods and service tax. எட்டாவது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி இதற்கு சமம். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி விற்பனை வரிக்கு சமம். ஜிஎஸ்டி வந்து விற்பனை வரிக்கு சமம். ஒன்பதாவது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி காரணமாக நீக்கப்பட்ட சரத்து எது? ஜிஎஸ்டி காரணமாக நீக்கப்பட்ட சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரநூத்தி அறுபத்தி எட்டு ஏ. பத்தாவது வினா பாருங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஜிஎஸ்டி கவுன்சில் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புதுடெல்லி. பதினோராவது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரிக்கு முன்னர் தமிழ்நாடு அரசுக்கு அதிகமான வருவாய் அளித்த வரி எது? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பொது விற்பனை வரி. பன்னெண்டாவது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி உள்ளடக்கம் எத்தனை? ஜிஎஸ்டியோட உள்ளடக்கம் எத்தனை? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று. பதிமூன்றாவது வினா, ஜிஎஸ்டியில் அதிகபட்ச வரி விதிப்பு எது? சரக்கு மற்றும் சேவை வரியில் அதிகபட்ச வரி விதிப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இருபத்தெட்டு சதவீதம். பதினாலாவது வினா, ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஐஜிஎஸ்டி என்பது ஐ எதை குறிக்கிறது? ஐ அப்படிங்கிற எழுத்து வந்து கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ இன்டகிரேட்டட், அதாவது integrated goods and service tax. பதினஞ்சாவது வினா, வேட் மதிப்பு கூட்டு வரி என்பது என்ன? அதாவது வேட்னா மதிப்பு கூட்டு வரி, அதுக்கு கீழ்கண்டவற்றுள் எது சரியான விடை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பலமுனை வரி. வேட் அப்படிங்கிறது பலமுனை வரி. பதினாறாவது வினா, வேட் அதாவது மதிப்பு கூட்டு வரி முத முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்திய மாநிலம் எது? மதிப்பு கூட்டு வரி முத முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்திய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஹரியானா. பதினேழாவது வினா, மதிப்பு கூட்டு வரி ஹரியானாவில் முத முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? மதிப்பு கூட்டு வரி ஹரியானாவில் முத முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி மூன்று. பதினெட்டாவது வினா, எஸ்ஜிஎஸ்டி என்பதில் எஸ் என்பது எதை குறிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்டேட், அதாவது state goods service and tax. பத்தொன்பதாவது வினா, சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சிலின் முதல் தலைவர் யார்? சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சிலின் முதல் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அருண் ஜெட்லி. இருபதாவது வினா, ஜிஎஸ்டி கவுன்சிலின் தலைவராக யார் செயல்படுவார்? ஒரு முக்கியமான வினா, ஜிஎஸ்டி கவுன்சிலின் தலைவராக யார் செயல்படுவார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மத்திய நிதி அமைச்சர். இருபத்தோராவது வினா, ஜிஎஸ்டி வரி அமைப்பை அமல்படுத்த பரிந்துரைத்த குழு எது? இது ஒரு முக்கியமான வினா. ஜிஎஸ்டி வரி அமைப்பை அமல்படுத்த பரிந்துரைத்த குழு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி விஜய் கேல்கர் குழு. இருபத்தி ரெண்டாவது வினா, பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது என்ன? கீழ்கண்டவற்றுள் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒரு முனை வரி மற்றும் அடுக்கு விளைவுகளற்றது. இருபத்தி மூன்றாவது வினா, இந்தியாவில் சரக்கு மற்றும் சேவை வரி என்பது என்ன? இந்தியாவில் ஜிஎஸ்டி என்பது கீழ்கண்டவற்றுள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மறைமுக வரி. ஜிஎஸ்டி என்பது மறைமுக வரி. இருபத்தி நாலாவது வினா, ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா. ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. இருபத்தஞ்சாவது வினா, ஜிஎஸ்டி சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஜிஎஸ்டி சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழு. இருபத்தாறாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் தலைவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜிஎஸ்டி கவுன்சிலின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நிர்மலா சீதாராமன். இருபத்தி ஏழாவது வினா, தற்போது இந்தியாவில் உள்ள ஜிஎஸ்டி இரட்டை வரி அமைப்பு எந்த நாட்டு மாதிரியை பின்பற்றுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கனடா. இருபத்தெட்டாவது வினா, பின் வருவனவற்றில் எது மறைமுக வரி அல்ல? நல்லா பாருங்க, பின் வருவனவற்றில் எது மறைமுக வரி அல்ல? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சொத்து வரி. பாக்கி மூன்றும் மறைமுக வரி, சொத்து வரி மற்றும் நேர்முக வரி. இருபத்தொன்பதாவது வினா, இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. முப்பதாவது வினா, ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் இந்திய மாநிலம் எது? ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட முதல் இந்திய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அசாம். முப்பத்தோராவது வினா, ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட இரண்டாவது இந்திய மாநிலம் எது? ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட இரண்டாவது இந்திய மாநிலம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பீகார். முப்பத்தி ரெண்டாவது வினா, ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட இருபத்தி எட்டாவது இந்திய மாநிலம் எது? ஜிஎஸ்டி மசோதாவை ஏற்றுக்கொண்ட இருபத்தி எட்டாவது இந்திய மாநிலம் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. முப்பத்தி மூன்றாவது வினா, ஜிஎஸ்டி வரி வசூலிக்கும் அதிகாரம் வழங்கும் சரத்து எது? ஜிஎஸ்டி வரி வசூலிக்கும் அதிகாரம் வழங்கும் சரத்து எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஏ. முப்பத்தி நாலாவது வினா, இந்தியாவில் வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவில் வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை option C Sir James Wilson. முப்பத்தி அஞ்சாவது வினா, வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பேராசிரியர் ஜே எஸ் மில். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் என கூறியவர் ஜே எஸ் மில். அடுத்து பாருங்க, ஜிஎஸ்டி பற்றி முக்கியமான தகவல்கள். இந்தியாவில் உள்ள வரிகள் எவைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வரி இருக்குது, நேர்முக வரி மற்றும் மறைமுக வரிகள். இதில் எது எதெல்லாம் நேர்முக வரின்னு பார்த்தீங்கன்னா வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி, இந்த மூன்றும் நேர்முக வரியில் அடங்கும். அடுத்து பாருங்க, மறைமுக வரிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை, பண்டங்க மற்றும் பணிகள் வரி, அதாவது ஜிஎஸ்டி, இந்த எல்லாமே மறைமுக வரியில் அடங்கும். இந்த ஜிஎஸ்டியோட குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இந்த ஜிஎஸ்டியோட குறிக்கோள் ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. வரின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் செலுத்தொகையாகும். அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியதே வரி என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் செலிக்மேன். இது முக்கியமானது, எல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாருங்க, நான்கு முக்கிய ஜிஎஸ்டி விகிதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு, இருபத்தெட்டு. இதில் ஜீரோ உண்டு, அதாவது ஜீரோ, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு. நண்பர்களே, நீ நம்ம ஜிஎஸ்டி பற்றி முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வெளியில் சந்திப்போம்.